Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மூன்றாவது நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. இந்த புதிய தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயமானது இருக்குங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த நாளில் அஷ்டம திதியானது வந்திருக்குங்க. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமியானது செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய ராஜ அஷ்டமிங்க. அதனால் நாளைய அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப அவசியம். பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் வந்து அதை பார்க்கலாம் பாருங்கள். பைரவர் வழிபாடு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தாங்க. பைரவருடைய சன்னிதானத்துக்கு போய் அவருக்கு விளக்கேற்றி அவரை மனதார பிரார்த்தனை பண்ணி அவருடைய முகத்தை பார்த்து வந்தாலே போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாமே தீரும். அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்திடுங்க. நாளைய செவ்வாய்க்கிழமையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நாளைய செவ்வாய்க்கிழமை நாம் பண்ண வேண்டிய சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதில் மெயினாக நாளை நாள் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பண்ண போகிறோம். அதன்படி இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களும் நாளை ஒரு நாள் பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். ஸோ நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது நாளை நாள் சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு நாளை நாள் பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்க. மெயினாக நாளை நாள் தேவையற்ற விவாதங்கள் பண்ண வேண்டாம். அந்த தேவையற்ற விவாதங்களால் உங்களுக்கு தேவையற்ற மன சஞ்சலம் தான் ஏற்படுமோ தவிர காரிய வெற்றி உண்டாகாது. அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை நாளை நாள் பெருசுப்படுத்தாமல் போங்க, அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. நாளை நாள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதில் மெயினாக வந்து நாளை நாள் பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ஏன்னா பண விஷயத்தில் தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நாளை நாள் நீங்கள் பண்ணும்போது டக்குன்னு உங்களுக்கு முடியாத மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் அனுபவ அறிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சில விஷயங்களில் நீங்கள் நாளை நாள் அவசரப்படாதீங்க, பொறுமையோடு இருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் உயர் அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகளை புரிந்து கொள்வதற்கான தருணம் நாளை நாள் உண்டாகும். ஸோ அவங்க இப்படிதானா அப்படிங்கிற அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வேலையாட்களால் சிறு அலைச்சல்கள் உண்டாகும். அது நீங்கள் என்ன பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு மாற போகிறதில்ல. நாளை நாள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அதுவும் வேலையாட்களால் கொஞ்சம் அலைச்சல் உண்டாகும். அதுக்கப்புறம் நீங்கள் சொத்தெல்லாம் வைத்திருந்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகளில் பொறுமையை நாளை நாள் கையாளணும். சொத்து பிரச்சனைகளில் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி முடிவு பண்ணுறது நாளை நாள் உங்களுக்கு நல்லது கிடையாது. ரொம்ப பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். அரசு தொடர்பான காரியங்களில் கூட சில விரயங்கள் ஏற்படும், தாமதங்களும் நிறைந்திருக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான எச்சரிக்கையான நாளுங்க தாங்க. நாளை இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்காது, எல்லாமே பாதகமாக தான் இருக்கும். ஸோ நாளை ஒரு நாள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். நாளை இந்த கேர்ஃபுல்லான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிற அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் அடர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் கை கொடுக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. நெருக்கமானவர்கள் சந்திப்பு ஏற்படும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். கடன் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். பங்குதாரர்கள் வழியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில வாய்ப்பு தாமதமாக கிடைக்கும். மனதளவில் சிறு சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதளவில் தைரியம் பிறக்கும். பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். உயர் பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பால் மேன்மை உண்டாகும்.
திறமைக்குண்டான மதிப்பு கிடைக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் தேடல்கள் அதிகரிக்கும். களிப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. குடும்பத்தின் தேவைகள் நிறைவேற்றணும். கடினமான பேச்சுக்கள் நம்பிக்கையை மேம்படுத்தும். விலகியிருந்த உறவினர்கள் விரும்பி வருவாங்க. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். தனவரவுகளை ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. சுபகாரிய தொடர்பான செயல்பாடுகளை காலதாமதம் உண்டாகும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். வெளிவட்டாரத்தில் நட்பு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களோட பொறுமையை கடைபிடிக்கணும். தனவரவுகளை ஏற்றிறக்கமான சூழல் ஏற்படும். திடன் இருந்த நாளுங்க. அடுத்ததா சிம்ம ராசி. எதிர்கால சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குழந்தைகளை அரவணைத்து செல்லணும். வாகனங்களால் சில விரயம் ஏற்படும். உடலில் ஒரு விதமான அசதி ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுமையை கையாளணும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். நட்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். கடன் சார்ந்த உதவி சாதகமாகும். புதிய நபர்களால் ஆதாயம் உண்டாகும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஸோ சிக்கல்கள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. அனுபவபூர்வமான பேச்சுக்களால் நன்மதிப்பு உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவு எடுக்கணும். உறவுகள் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி தரும். பிரியமானவர்களுடன் தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். அலுவலக பணிகளை மதிப்பு உயரும். முயற்சிகளை புதிய அனுபவம் கிடைக்கும். ஸோ தைரியத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு விலகும். ஆன்மீக பணிகளை ஆர்வம் ஏற்படும். முயற்சிகளை இருந்து வந்து தடைகள் வெற்றி கொள்வீங்க. செலவு விஷயங்களை திட்டமிட்டு செயல்படணும். வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். அரசு தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஸோ வெற்றி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததான் மகர ராசி. கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். சகோதரர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடி வரும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து செயல்படணும். உத்தியோக பணிகளை பொறுப்பு அதிகரிக்கும். மனதளவில் திருப்தி ஏற்படும். கவலைகள் வந்து விலகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பராசி. எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். உறவினர்கள் வருகை வந்து உண்டாகும். அரசு காரியங்களிலிருந்து வந்து தாமதம் விலகும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளணும். வழக்குகளை எதிர்பார்த்து தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். ஸோ தாமதம் இருந்த நாளுங்க. அடுத்ததா மீனராசி. வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். உடனிருப்பவர்கள் சுயரூபங்கள் புரிந்து கொள்வீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றிக்கலாம். வியாபார தொடர்பான பணிகளை அலைச்சல் உண்டாகும். சக ஊழியர்களிடம் வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். ஸோ சுகம் இருந்த நாள் தாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக இந்த வீடியோவை வந்து இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணுங்கள். நன்றி.